வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கலைமாமணி கே பி அறிவானந்தம் அவர்களின் அற்புதங்கள் காட்டும் அமானுஷ்ய நாவல் விட்டுவிடும் ஆவி, அத்தியாயம் இரண்டு. முத்தையா தனது வீட்டு திண்ணையில் உள்ள சுவற்றில் சாய்ந்தபடி ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். முத்தையா, முத்தையா என்று படபடப்பாக அழைக்கும் குரல் கேட்டு அங்குமிங்கும் பார்த்தார். பரமசிவம் பரபரப்பாக வருவது தெரிந்தது. வீட்டு கூடத்தில் இருந்து அவர் வரும் வேகத்தை பார்த்து கொண்டிருந்த முத்தையாவின் மனைவி காத்தாயும் வாசலுக்கு வந்தாள். பரமசிவம் திண்ணை அருகே வந்ததும், இந்த அநியாயத்தை கேட்டியா முத்தையா என்றார். முத்தையா பதறாமல் இயல்பாக, முதல்ல நீ இப்படி திண்ணையில் உட்காரு, என்ன அநியாயங்கிறத பதட்டம் இல்லாமல் சொல்லு என்றார். பொன்னிக்கு பேய் பிடிச்சு நாலு நாள் ஆகுதில்ல? ஆமாம். அது பூஜை ரூமுக்குள்ளே போனது, அதுக்கப்புறம் வெளியே வரவே இல்லை இல்லை. அதுவும் சரிதான். அந்த பேயினால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை, அதில் என்ன சந்தேகம்? அப்புறம் எதுக்கு பேய் ஓட்டுறதுக்குன்னு ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வரணும்? காத்தாயி பதறினாள். என்ன மந்திரவாதியா, பேய் ஓட்டுறதுக்கா என்றாள். முத்தையா காத்தாயியை பார்த்து சொன்னார், நீ ஏன் இப்படி பதட்டப்படுற? ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னா அதை ஓட்டுறதுக்கு மந்திரவாதியை கூட்டிட்டு வர்றது சகஜம்தானே? நான் தான் சுப்பையா கிட்ட பக்கத்து கிராமத்தில் இருக்கிற மந்திரவாதியை பற்றி சொல்லி அவரை கூட்டிட்டு வந்து பாருங்கன்னு சொன்னேன். அப்படி அவர் வந்திருந்தா பரவாயில்லையே, சுப்பையாவோட சம்சாரம் சொர்ணமில்ல ரொம்ப தூரம் போய் எங்கேருந்தோ ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வந்திருக்குது. அவன் பேய்களை பெரம்பாலே அடித்து சவுக்கால விளாசி சித்திரவதை பண்ணுறதுல கெட்டிக்காரனாமே. அவனை பற்றி தெரிஞ்சவங்க பேசுகிறத கேட்டுத்தானே பதறிக்கிட்டு வந்தேன் என்றார் பரமசிவம். முத்தையாவே இப்போது திகைப்புடன் எழுந்தார். அப்படின்னா அந்த ராட்சசி திட்டம் போட்டு தான் அவனை கூட்டிட்டு வந்திருக்கா. இதே சாக்கா வச்சுட்டு பொன்னியை அடித்து சித்திரவதை பண்ணணும்னு சொல்லித்தான் கூட்டிட்டு வந்திருப்பா என்றார். ஏங்க, நீங்கள் சுப்பையா அண்ணன்கிட்ட சொல்லி பொன்னியை அடைக்காதபடி பார்த்துக்க சொல்லக்கூடாதா என்றாள் காத்தாயி. நான் சொல்லலாம் காத்தாயி, ஆனால் அவர் அந்த சொர்ணத்துக்கிட்ட அதை பற்றி பேசக்கூட முடியாது. பேசாமல் வீட்டு மூலையில் உட்காரியாம்பா. என்னங்க இது, அவர் வீட்டில் உட்காந்துக்கிட்டே அவரையே அதிகாரம் பண்ணிகிட்ருக்கா, அவரும் பேசாமல் அடங்கி போகிறாரே. அவர் வீடா? அதுதான் இல்லை, வீட்டை அவ பேரில் எழுதி வாங்கிக்கிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சா அந்த புண்ணியவதி. பரமசிவம் சிந்தனையோடு சொன்னார். இப்படி ஏதாச்சும் இருக்கும்னு நான் அப்போவே சந்தேகப்பட்டேன். மூத்தாள் பிள்ளையை வளர்க்கறதுக்குன்னு ரெண்டாந்தாரமாக கொண்டு வர பொண்ணுங்க ரெண்டாந்தாரமாக தான் இருப்பாங்கன்னு சுப்பையாவுக்கு தெரியாதா என்ன? அந்த சொர்ணத்தோட அழகில் மயங்கித்தான் கட்டிக்கிட்டு வந்திருக்காரு. அதனால தான் அப்படி எழுதி கொடுத்துருக்காரு. அது எப்படியோ போகட்டும், இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு நேரில் பார்க்கலன்னா என் மனசு ஆறாது. நான் இப்போவே போகிறேன் என்று வேகமாக சென்றாள் காத்தாயி.
நானும் போய் பார்க்கணும் முத்தையா, நீ வரலையா என்று கேட்டார் பரமசிவம். வேண்டாம் பரமசிவம், பொன்னியை அடித்து சித்திரவதை செய்கிறதை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நீ போ என்று சொன்ன முத்தையா வேதனையோடு திண்ணையில் உட்கார்ந்தார். பரமசிவம் பரபரப்போடு சென்றார். சுப்பையா வீட்டை நெருங்க நெருங்க பரமசிவத்துக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அவருக்கு முன்பே பல பேர் அங்கு வந்து நின்றிருந்தார்கள். அனைவர் முகத்திலும் ஒரு விதமான பதட்டம் தெரிந்தது. அவர்களில் ஒருவராக ரஹீம் பாயும் நின்று கொண்டிருந்ததுதான் பரமசிவத்துக்கு மேலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அவர் மகளுக்கு பிரசவ காலம். அந்த நிலையிலும் பொன்னிக்கு என்ன நேருமோ என்று இங்கு வந்திருக்கிறார். பரமசிவம் அங்கு நின்ற பொன்னுச்சாமியின் அருகே சென்று மெதுவாக, மந்திரவாதி வந்துட்டானா என்று கேட்டார். வந்து முன்கூடத்தில் எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறான் என்பதை கூறிய பொன்னுச்சாமி, ரொம்பவும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறான், என்னதான் செய்கிறான்னு பார்ப்போம் என்றார். பரமசிவம் வாசல் அருகே நின்றவர்களை விலக்கிக் கொண்டு எட்டி பார்த்தார். மந்திரவாதி அங்கு நின்றவர்களுக்கு அச்சமூட்டும் சூழலை உருவாக்கியிருந்தான். மண்டையோடுகள், ஒரு விசித்திரமான பொம்மை, ஆணிகள், சற்று நீண்ட இரும்பு கம்பிகள், சுத்தியல், பிரம்பு, சவுக்கு என்று எதை எதையோ எடுத்து வைத்திருந்தான். ஒரு காளி படம் வைக்கப்பட்டு முன்னால் தட்டுக்களில் பூஜை பொருட்கள், மலர்கள், மாலைகள், ஒரு தட்டு நிறைய குங்குமம் என வைக்கப்பட்டிருந்தன. காளி படம் மிகுந்த உக்கிரத்தோடு காட்சி தந்தது. அதற்கு முன் யாக குண்டம் இருந்தது. மந்திரவாதி ஒரேடியாக ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தான். எவ்வளவு பேய்களை ஓட்டியிருக்கேன், இது மட்டும் எப்படி போக மாட்டேன்னு சொல்ல முடியும்? அடிக்கிற அடியில் என்னை விட்டுடு என்னை விட்டுடுன்னு அந்த பொண்ணே விட்டுட்டு ஓடிடணும், இல்லைன்னா அந்த பொண்ணே ஓடிடணும். சொர்ணம் தன் மகள் வனிதாவையும் மகன் ராஜுவையும் எப்படி என்பது போல் பார்க்க அவர்களும் அதுதான் சரி என்பது போல் மகிழ்ச்சியோடு தலையசைத்து கொண்டார்கள். வாசலில் நின்றவர்கள், இவன் பொன்னியை என்ன செய்வானோ தெரியலையே என்று ஒவ்வொருக்கொருவர் பதட்டத்தோடு பார்த்து கொண்டார்கள். சுப்பையா மனைவியையும் தடுக்க முடியாமல் ஊரார் முகத்தையும் பார்க்க முடியாமல் தலைகுனிந்து நின்றார். மந்திரவாதி கூடத்தில் பேய் ஓட்டுவதற்கான என்னென்ன ஏற்பாடுகளை செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்துவிட்டு சொர்ணத்தை பார்த்து, அந்த பேய் பிடிச்ச பொண்ணு எங்கேம்மா? வீட்டில் ஒரு சத்தத்தையும் காணோமே, ரொம்ப ஆர்ப்பாட்டம் செய்யுதுன்னு கையை காலை கட்டி வச்சதோட வாயில் துணியை வச்சு அடைச்சி வச்சிட்டிங்களா என்று கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. அப்போது அந்த பொண்ணு எங்கே? ராஜு குறுக்கிட்டு சொன்னான். அந்த பேய் பூஜை ரூமுக்குள்ளே இருக்குதையா. மந்திரவாதி திகைப்படைந்தான். என்னப்பா சொல்கிற? பேய் பிடிச்ச பொண்ணு பூஜை ரூமுக்குள்ளே இருக்கா? பேயால் பூஜை செய்கிற இடத்துக்கெல்லாம் போகவே முடியாதே. எங்களுக்கு அதை பற்றிலாம் என்னையா தெரியும்? இந்த பொண்ணி பேய் பிடிச்ச அன்னைக்கு அங்கே நுழைஞ்சவ தான், அதுக்கப்புறம் வெளியவே வரல.
மந்திரவாதி குழப்பமடைந்தான். இது வரைக்கும் கேள்விப்படாத ஆச்சரியமான விஷயமா இருக்கே. சொர்ணம் ஆத்திரத்தோடு மந்திரவாதியின் அருகே வந்தாள். அந்த பேய் எங்கே இருந்தா என்னையா, இங்கே கொண்டு வந்து நான் சொன்னபடி செய்ய போறியா இல்லையா? உன்னால் அந்த பேயை ஓட்ட முடியுமா முடியாதா? மந்திரவாதி சிலிர்த்து கொண்டான். என்ன வார்த்தை கேட்டுட்டீங்க? இந்த மந்திரவாதி மார்த்தாண்ட ஒரு இடத்துக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற பேயை விரட்டாமல் போவானா என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த சீடனை பார்த்து, டேய் காத்தமுத்து, போ, போய் அந்த பேயோட முடியை பிடிச்சு இழுத்துக்கிட்டு வா என்றான். ராஜுவை பார்த்து, நீயும் போப்பா, ஒருத்தருக்கு ரெண்டு பேராக இருந்தாதான் அடம் பிடிச்சாலும் அடித்து இழுத்துக்கிட்டு வர முடியும் என்று சொன்னான். ராஜு உற்சாகமடைந்தான். இதோ போகிறேன் என்று சீடனோடு தானும் வேகமாக புறப்பட்டான். அப்போது பூஜை அறைக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டது. யாரும் வர வேண்டியதில்லை, நானே வரேன். எல்லோரும் அங்கே பார்க்க பூஜை அறையின் கதவை திறந்து கொண்டு வந்து நின்றாள் பொன்னி. நன்றி. இத்துடன் அத்தியாயம் இரண்டு முடிவுற்றது. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திப்போம்.